நடிகர் யோகி பாபு எங்கே வந்துட்டாரா? இல்லை அங்கே இருக்காரா? இங்கே இல்லைங்களா? அப்போ 7 லட்ச ரூபா அவருக்கு போகலன்னு அர்த்தம்.
இப்போ யோகி பாபு வந்து 7 லட்ச ரூபா வந்து கேட்குறாரு. சொல்கிறது யார்? ஒரு தயாரிப்பாளர். ஸ்போர்ட்ஸ் ஸ்கொயர்ன்ற அந்த தயாரிப்பாளர் தான், கஜானா படத்தோட தயாரிப்பாளர் தானே பேசணும்.
தயாரிப்பாளர்.
இவன் யார்? இவன் தயாரிப்பாளர் எந்த படத்தை இவன் தயாரிச்சானே தெரியல முதல்ல. இவன் இது முன்னாடி இப்போ எங்கேயுமே யாருமே பார்த்ததே இதில் இல்லை.
ஒரு ப்ரொமோஷனுக்கு தன் படம் பொறுப்பு இல்லைன்னு சொன்னால் நீ நடிகனாக இருக்கிறதுக்கு லாக்கி இல்லை. நீ
யோகி பாபு மேலே உங்களுக்கு வன்மம் இருக்குன்றது தெரியுது. அந்த படத்தை எப்படியாவது ஃப்ளாப் பண்ணணுன்றது தான் இவங்க நோக்கம். சமீப காலமாக நீண்ட காலமாகவே நான் சொல்கிறேன், அவன் கேட்டால் யோகி பாபு ஏதேனும் வகையில் வந்து டேமேஜ் பண்ணணுன்ற நோக்கம் இவங்களுக்கு இருக்குது. சினிமாவில் பல சங்கங்கள் குழுக்களாக இருக்குது. நீ பேசுறதுனாலாம் ஒன்றும் அதனால ஒன்று கேட்டால் யோகி பாபு தலையிலேருந்து ஒரே ஒரு முடி ஒன்றும் உதற போகிறது இல்லை. இதுதான் உண்மை. காமெடின்னா உங்களுக்கு ஈஸியாக கேட்டுருவீங்க. இப்போ இதே நான் வந்து கேட்குறேன், இந்த ராஜான்றவன் கேட்டால் நயன்தாரா வந்து படம் ப்ரொமோஷனுக்கு வரமாட்டாங்கன்னு பேசுவியா நீ? வடிவேலை மீண்டும் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. வடிவேலு நடித்த கேங்கர்ஸ் படம் வந்து ஃபெயிலியரு, யோகி பாபு நடித்த வந்து கஜானா படம் வந்து சூப்பர் ஹிட். இப்போ புரியுதுங்களா நோக்கம் என்னன்ட்டு? பேசினாலுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா கஜானா படம் ஃபெயிலியர் ஆகணும். உங்களுக்கு கால் ஷீட் கொடுத்தாச்சுன்னா அந்த கால் ஷீட்டை மேனேஜ்மெண்ட் பண்ணுறது அவங்க கிட்ட தானே இருக்குது. அப்போ நீங்கள் திடீர்னு இடையில ஒரு நாள் வந்து ப்ரொமோஷன் சொல்லிட்டு இடையில தானே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. 3 வருஷம் கால் ஷீட்னு ஒன்று இருக்குமா?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் cheguvara jaishankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
யோகி பாபு அவர்களை வைத்து மறுபடியும் ஒரு கான்ட்ரவர்சியானது வெடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அவருடைய கஜானா, ஆமா, ஏற்கனவே அவர் மேல இந்த மாதிரியான நிறைய விமர்சனங்களை பார்த்தோம், நிறைய குற்றச்சாட்டுகளை பார்த்தோம்.
மறுபடியும்
அதே மாதிரி மீண்டும் ஒரு குற்றச்சாட்டு, அவருடைய கஜானா அப்படின்ற திரைப்படத்துக்கு அவர் ப்ரமோஷனுக்கு வரல அப்படின்னு சொல்லி அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அப்படின்னு சொல்லி தான் பல இடங்கள்ல போடப்படுது. அந்த தயாரிப்பாளர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி 7 லட்ச ரூபாய் இருந்து கொடுத்தாதான் ப்ரொமோஷனுக்கு வருவேன், அவருடைய ஒரு நாள் கால் ஷீட் 7 lakhs rupees, அதனால அந்த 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 தொகையை வந்து கொடுத்தா மட்டுமா ப்ரொமோஷனுக்கு வருவேன்னு சொல்லி அவர் டிமாண்ட் பண்ணாரு, அதனால அவர் வரல, இதனால அவர் நடிக்கிறதுக்கே தகுதி இல்லாத ஒரு நபர், ஒரு படத்துக்கு அவர் நடித்த படத்துக்கே அவர் ப்ரொமோஷனுக்கு வரமாட்டாரு அப்படின்னு அவர் மேல ஒரு காட்டமான ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார், இந்த குற்றச்சாட்டை?
முதல்ல ஸ்வேதா ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். கமல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 65 ஆண்டு காலம் அவர் வந்து சினிமாவில் இருக்கார். 65 வருஷம் சினிமாவில் இருக்கார். அவர் சமீபத்தில் ஒரு வார்த்தை சொல்கிறார், சினிமாவில் வந்து நிறைய பொறாமை பிடிச்சவங்க, சூழ்ச்சி சதி பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க, கெட்டவங்க நிறைய இருக்கிறாங்க சினிமாவில்னு சொல்லி ஒரு பதிவு பண்ணுறாரு. கிட்டத்தட்ட 65 ஆண்டு காலம் சினிமாவில் இருக்கக்கூடிய கமல்ஹாசன் சொல்கிறார். இது ஒரு பக்கம் பாருங்கள். இன்னும் சில பேரை பாருங்கள், ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து கொஞ்சமாவது ஒரு கமிட் ஆகிருக்கணும். இந்த விஷயத்தில் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கணும். இப்போ ஒருத்தரை குறை சொல்கிறேன்னா நான் நேரடியாக பாதிக்கப்படும். இப்போ உதாரணம் டைரெக்டாக பேசுவோம். இப்போ யோகி பாபு வந்து 7 லட்ச ரூபா வந்து கேட்குறாரு. சொல்கிறது யார்? ஒரு தயாரிப்பாளர் சொல்கிறார். அவர் எந்த படம் தயாரிச்சார் முதல்ல அது சொல்லுங்கள்.
ம்.
முதல்ல அவர் யார்?
கஜானா படத்தோட தயாரிப்பாளர் இல்ல.
ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக சொல்கிறது இவன் யார், ராஜான்றவன் யார்? நான் கமல் சொன்ன வார்த்தைக்கு நீங்கள் முதல்ல ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டே நான் வரேன். இவன் யார், ராஜான்றவன் யார்? அந்த படத்தில் கஜானான்ற படத்தில் வந்து கதாநாயகன் நடிக்கிறாரு, வந்து யோகி பாபு கதாநாயகன் நடிக்கிறாரு. அந்த படம் வந்து பெரிய அளவில் வந்து ஹிட் ஆகும் அப்படின்ற அளவுக்கு பேசுகிறாங்க. கேட்டினா வந்து அது மார்க்கெட் வேறு லெவலுக்கு போயிடும், அடுத்த லெவலுக்கு வந்து மார்க்கெட் போயிடும் இவருக்கு. யாருக்கு? சினிமாவில் அடுத்த வந்து நிலைக்கு போயிடுவார் அப்படின்றது பரவலாக இருக்குது. யோகி பாபு கதாநாயகனாக நடிக்கிறார். இப்போ இந்த மேடையில் நீங்கள் ராஜான்றவர் வந்து பேசுகிறாருன்னா உங்களை அழைப்பு கொடுத்தது ஏதோ ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களை அழைச்சிருக்கலாம். ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஏதோ ஒரு வெண்ணெய் வெட்டியாக இருக்கிறார் இவர் அப்படின்னு சொல்லி கூட அழைச்சி தான் சொல்கிறாங்க. எந்த ஒரு கெப்பாசிட்டி இவரை கூப்பிட்ருக்காங்கன்னா ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து யாராவது ஒருத்தர் வேணும், அதை வந்து ஒரு சிஇசி மெம்பர்னு சொல்கிறாங்க, செயற்குழு உறுப்பினர் ஏதோ சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் அந்த ஒரு கூப்பிட்ருக்காங்க. அவர் எத்தனை படம் தயாரிச்சிருக்காருன்னு தெரியவே இல்லை. நீங்கள் வந்து மேடையில் வந்து ஒருத்தர் வந்து பேசுகிறீங்கன்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் அதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் போடணும். இந்த கஜானான்ற படத்தில் அவரை அழைச்சிங்களா, இந்த ப்ரொமோஷனுக்கு அழைச்சிங்களா யோகி பாபுவை? அவர் அழைக்க வந்து அழைச்சி அவர் வந்து வர மறுத்துட்டாரா, இல்லை வந்து 7 லட்ச ரூபா டிமாண்ட் பண்ணுறதா சொல்லி கேட்டால் எந்த ப்ரொடியூசர், இந்த கஜானா படத்தோட ப்ரொடியூசர்கிட்ட வந்து 4 ஸ்கொயர்னு ஒரு கம்பெனி, ஸோ அந்த நிறுவனத்துக்கிட்ட இவர் வந்து கேட்டாரா, இல்லை அவங்க வந்து இந்த விழாவை ஏற்பாடு பண்ண அந்த தயாரிப்பாளர் வந்து குற்றச்சாட்டு வந்து மேடையில் வந்து சொன்னாரா?
ம். அவர் சொல்ல சொல்லி இவர் சொன்னாரா அப்படின்னு.
ராஜாவை எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு கேட்டால் இலையை எடுக்கிறதுக்காக கூப்பிட்டாங்க, என்றது கூப்பிடல.
ம். ம்.
முதல்ல அது புரிஞ்சுக்கணும்.
ம்.
இந்த தயாரிப்பாளர் ராஜாவோட நோக்கம் என்ன? நீங்கள் யோகி பாபா டேமேஜ் பண்ணுற நோக்கம் இருக்குது. நீங்கள் குற்றச்சாட்டு சொல்லுங்கள், தாராளமாக சொல்லுங்கள், யோகி பாபாவோட ஆதாரத்தை சொல்லுங்கள். சமீப காலமாக நீண்ட காலமாகவே நான் சொல்கிறேன், அவன் கேட்டால் யோகி பாபா ஏதேனும் வகையில் வந்து டேமேஜ் பண்ணுன்ற நோக்கம் இவங்களுக்கு இருக்குது.
ம்.
சினிமாவில் பல சங்கங்கள் குழுக்களாக இருக்குது. அது தயாரிப்பாளர் சங்கமாக இருக்கட்டும், அல்லது வந்து இயக்குநர்கள் சங்கமாக இருக்கட்டும். ஏன் இப்போ பெப்சியே வந்து உங்களுக்கு தெரியும், செல்வமணி போராடிட்டு இருக்கிறார். இன்னொரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நடிகர் சங்கம் எல்லாமே வந்து ஒரு கட்டினா குரூப் ரெண்டு ரெண்டாக இருக்குது. அந்த ரெண்டு ரெண்டில் ஒரு குரூப் குரூப்பாக இருக்குது. சங்கங்கள் சொல்கிறேன் நான். முன்னெல்லாம் வியாபாரிகள் சங்கம் மட்டும்தான் அப்படி இருக்கும்.
ம். ம்.
இந்த வியாபாரிகள் சங்கம் இருக்கிற வணிகர்கள் சங்கம் அதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தனித்தனியாக வச்சுருப்பாங்க, குரூப் குரூப்பாக இருக்கும். இப்போ சினிமாவில் இருக்க சங்கங்கள் எல்லாம் குரூப் குரூப்பாக இருக்குது. இவர் எந்த குரூப்பை சேர்ந்தவர்? இந்த ராஜா. நீங்கள் குற்றச்சாட்டு சொல்கிறீங்கன்னா ஒரு வகத்தொகையாக இருக்கணும்ல. எப்போ எந்த படத்துக்கு ப்ரொமோஷனுக்கு இவர் 7 லட்ச ரூபாய் கொடுத்தாதான் நான் வருவேன்னு இவர் வந்து சொல்லியிருக்கிறார். இந்த ராஜான்றவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனநோயாளிங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஏற்கனவே ஒரு ராஜான்ற தயாரிப்பாளர் உங்களுக்கு தெரியும். இது மாதிரி ஒரு குற்றச்சாட்டு போகிற போக்கில் அப்படி வீசிட்டு போயிட்டே இருக்கிறது.
ஆனா அவருமே வந்து யோகி பாபு மேல இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு.
அதை தான் நான் சொல்கிறேன். ராஜான்ற இந்த சினிமாவில் இருக்கிற ராஜாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு நீங்கள் சொன்ன உடனே நேராக இளையராஜா கிட்ட போயிடாதீங்க.
டப்பிங்கெல்லாம் வரமாட்டாருன்னு சொல்லி. ம்.
போனாலும் பிரச்சனை இல்லை.
ம்.
அங்கேயும் இந்த ராஜாக்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்குது.
சார், ஆனா இப்போ இவரு ராஜா தயாரிப்பாளர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இவர் வந்து இவரை முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு தயாரிப்பாளர், இவருக்கு வந்து இவ்வளவு தூரம் வந்து ஒரு ஃபேமஸ் ஆகி இவ்வளவு தூரம் கால் ஷீட் உயர்ற அளவுக்கு முன்னாடி இருந்த தயாரிப்பாளருடைய படம் வந்து நிக்குது, டப்பிங்க்கு இப்போ வர அப்போ வரேன்னு சொல்றாரு, ஆனா வரமாட்டாரு அப்படின்னு சொல்லிடுறாரு.
அம்மா, ஒரு விஷயம், சினிமாவில் கால் ஷீட் கொடுக்குறது இருக்குல்ல, அந்த கால் ஷீட் வந்து கேட்டால் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு கூட கால் ஷீட் கொடுக்குறாங்க.
ம்.
ஒரு படத்தை திட்டமிட்டு அதை ஃபைனல் பண்ணுறது கிடையாது. இப்போ சிம்பு சொல்லியிருக்கிறார், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன் வந்து சில பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இவர் வந்து குறித்த நேரத்துக்கு வந்து படப்பிடிப்பு வரமாட்டார், லேட் பண்ணுவார், இல்லை ஆப்சண்ட் ஆகிடுவாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு சிம்பு என்ன சொன்னார் தெரியுமா?
ம்.
சமீபத்தில் ஒரு மேடையில் ஒரு தேர்ந்த இயக்குனர் மணிரத்னம் போன்ற இயக்குநர்கள் வந்து திட்டமிடல் கரெக்டாக இருக்குது, பிளானிங் கரெக்டாக இருக்குது, நேராக போகிறோம், படத்தை வந்து கரெக்டான அந்த டைமுக்கு வந்து ஷூட்டை ஸ்டார்ட் பண்ணி டைமுக்கு முடிச்சிடுறாங்க. ஆனால் அதே வந்து ஒரு புதிய வந்து ஒரு இயக்குனராக இருந்தாங்கன்னா அவங்களால அந்த வந்து டைமை வந்து வந்து ஃபாலோ பண்ண முடியாது. அப்போது டிஃபர் ஆகும் டைம். எடுத்த எடுத்த காட்சி மீண்டும் மீண்டும் எடுப்பாங்க, திருப்தி வராத போது மீண்டும் மீண்டும் எடுப்பாங்க. அப்போது இவருடைய கால் ஷீட் வந்து இன்னொரு படம், இப்போ ஈவினிங் இன்னொரு படத்துக்கு கூட கால் ஷீட் கொடுத்துருக்கலாம், இல்லை மறுநாள் கூட கொடுத்துருக்கலாம்.
ம்.
அப்போ இங்கே வந்து ஷூட்டிங் முடியாத ஷூட்டு முடியாத போது ராத்திரி 11 மணிக்கு 12 மணிக்கு 1 மணிக்கு ஷூட்டு எல்லாம் முடிஞ்ச பிறகு அப்போ மறுநாள் காலையில் அந்த ஷூட்டுக்கு போக முடியாத ஒரு சூழல் வந்துருமா வராது. இது படத்தை நடிக்கிற விஷயம். சரியான நேரத்துக்கு உறங்கினா தான் மறுநாள் போயிட்டு நடிக்க முடியும். ஸோ இப்படி வந்து பார்த்திங்கன்னா இயக்குநர்களும் ஒரு காரணம் ஆயிடுவாங்க.
ம்.
அதனால் இப்போ இவங்க கொடுக்குற கால் ஷீட் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேட்டுக்கு இது இந்த படத்துக்குன்னு சொல்லி கால் ஷீட் கொடுத்துட்ட போது அவங்களுக்கு தானே சிக்கல் தெரியும்.
சார், ஆனா யோகி பாபு
இவர் ஷூட்டிங்கே போகாமல் வந்து ரூம்லேயே முடங்கி கிடக்கிறாரு, வீட்லேயே கிடக்கிறாரு, பணத்தை வாங்கிறாரு, அட்வான்ஸ் வாங்கிறாரு, எங்கேயுமே போகாமல் வீட்டில் இருக்கிறாரு சொன்னால் பரவாயில்ல. இவங்க ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கி மதுரையிலனா நாளைக்கு வந்து ஊட்டியில் இல்லை ஒரு வெவ்வேறு நாடு வெளிநாடுகளுக்கு கூட போய் ஷூட்டிங் போகிறாங்க. அப்போது உங்களுக்கு கால் ஷீட் கொடுத்தாச்சுன்னா அந்த கால் ஷீட்டை மேனேஜ்மெண்ட் பண்ணுறது அவங்கக்கிட்ட தானே இருக்குது. அப்போ நீங்கள் திடீர்னு இடையில ஒரு நாள் வந்து ப்ரொமோஷன் சொல்லிட்டு இடையில தானே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. 3 வருஷம் கால் ஷீட்னு ஒன்று இருக்குமா? இந்த டேட்டில் இந்த டேட்டில் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டைமிங் படி கொடுக்குறவங்களாம் இருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து என்ன திடீர்னு நீங்கள் ஒரு ப்ரொமோஷன் இன்றைக்கி வைக்கிறேன் சென்னையில் சாலி கிராமத்தில் பிரசாத் ஸ்டுடியோவில் வைக்கிறேன், நீங்கள் வந்துருங்கன்னு சொன்னால் அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஷூட்டிங் வெளிநாட்டில் இருக்கலாம் அல்லது வெளி மாநிலத்தில் இருக்கலாம். அப்போ அவர் வந்துட்டு இங்கே போகிறதுக்குள்ளே ஒரு 3 நாள் ஆகும். அந்த 3 நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே என்ன ஆகும்?
ம்.
அங்கே பெரிய ஒரு 24 கிராஃப்ட் வேலை செஞ்சுட்டு இருக்குல்ல மொத்தத்தில்.
அந்த தயாரிப்பாளர் பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்றேன்.
அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஊழியர்களுக்கு சம்பளம் என்னாச்சு? அங்கே உள்ள அன்னைக்கு உள்ள அந்த படத்தோட தயாரிப்பாளர் நிலைமை என்ன ஆகும்? ஒரு நாள் தள்ளி போனால் ப்ராக்டிக்கலாக பேசணும். யோகி பாபு மேலே உங்களுக்கு வன்மம் இருக்குன்றது தெரியுது.
நம்ம நீண்ட காலம் பார்த்துட்டு தான் வரோம். எப்படியாவது வந்து கீழே தள்ளணுன்றது, யோகி பாபா கீழே தள்ளணுன்றது, அந்த கீழே தள்ள தள்ள அவன் வந்து மேலே போயிட்டே இருக்கான். இவன் கீழே தள்ளணும்னு நினைக்கும் போதெல்லாம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டெப்பாக போயிட்டே இருக்கிறார்.
ஆனா கஜானா திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இவர் தான் வந்து படத்தினுடைய கதாநாயகனாகவே இருக்கிறாரு.
படம் வந்து பிளாக் பஸ்டர்மா படம் வந்து பார்த்தீங்கன்னா பிரமாதமாக இருக்குமா வந்து, அதுவும் மே மாதம் இந்த மாதம் 18ஆம் தேதி வெளியிடுறாங்க. சின்ன பிள்ளைகள் பார்க்கக்கூடிய அளவுக்கு படம் வெற்றிகரமாக ஓடக்கூடிய படம். இப்போ அதை கவுக்கத்துக்கு பிளான் பண்ணுறாங்க.
ம்.
அந்த படத்தை எப்படியாவது ஃப்ளாப் பண்ணணுன்றது தான் இவங்க நோக்கம்.
ம். அது எப்படி சார் ஒரு தயாரிப்பாளரே நினைப்பாரு?
அதை தான் நான் கேட்குறது என்னன்னா, அந்த படம் இந்த ராஜான்றவன் யார்? இவன் யார்?
ம்.
இவன் யார்? இந்த ராஜா
ம்.
இந்த மேடையை பயன்படுத்திக்கிறான், அவ்வளோதான். இந்த மேடையை பயன்படுத்திக்கிறான். பலரும் நான் பார்த்துருக்குறேன்.
ம்.
இப்படி தான் வந்து அந்த அந்த பாட்டில் ராதான்ற படம் வந்து ஓட வேண்டிய படம். தேவையில்லாமல் மிஸ்கின் வந்து பேசி அது சர்ச்சையாகி தேவையில்லாமல் அந்த படத்து மேலே தான் வந்து ஒரு நெகட்டிவான பார்வையாயிடுச்சு. இப்போது அந்த படத்தில் ஹீரோ நடித்து முடிச்சாச்சு. அவர் வந்து ப்ரொமோஷனுக்கு வர, ப்ரொமோஷன் கூப்பிட்டாங்களான்னு தெரியுமா முதல்ல இவனுக்கு? இந்த ராஜாவுக்கு ப்ரொமோஷன் கூப்பிட்டாங்களா முதல்ல? இந்த மாதிரி அதை தான் நான் அப்போ அவரெல்லாம் பேசணும்.
கூப்பிடாம எப்படி சார் 7 lakhs கேட்டாருன்னு சொல்லுவாங்க
அப்போ அந்த அந்த ஃபோர்த் ஸ்கொயர்ன்ற அந்த தயாரிப்பாளர் தான், கஜானா படத்தோட தயாரிப்பாளர் தானே பேசணும்.
தயாரிப்பாளர்?
இவன் யாரு?
ஆனா இந்த படத்தோட கதாநாயகனா இருக்கிறாரு. இவரே வந்து ப்ரொமோஷனுக்கு வரல அப்படின்னா.
நான் சொல்கிறேம்மா, முதல்ல நீங்கள் பாருங்கள் எல்லா படத்தையும்.
ம்.
இப்போ நான் கேட்குறேன், குட் பேட் அக்லி படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனுக்கு வந்து அஜித் வரல, படம் ஓடலையா?
ம். ம்.
படம் ஒத்துக்கிறதுன்னு கேட்டால் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிறாங்க, அவ்வளோதான். டப்பிங் பேசணும். அதை தாண்டி படம் கட்டாயம் கிடையாது, கட்டாயம் கிடையாது.
ப்ரொமோஷனுக்கு வரணுன்றது மேண்டட்டரி கிடையாது.
வரணும்னு நினச்சா வரலாம். அவங்களுக்கு நேரம் இருந்தால் வருவாங்க. அவங்களுக்குள்ள சிக்கல் இவனுக்கு எப்படி தெரியும்? நான் கேட்குறேன், இவன் தயாரிப்பாளர் எந்த படம் எடுத்தானே தெரியல முதல்ல, எந்த படத்தை இவன் தயாரிச்சானே தெரியல முதல்ல. இவன் நான் இது முன்னாடி இப்போ எங்கேயுமே யாருமே பார்த்ததே இதில் இல்லை. திடீர்னு ஒரு மைக்கை பிடிச்சி கேட்டால் வந்து ஒரு கதாநாயகனை நீ போகிற போக்கில் அந்த மேடையில் நீ பேசிட்டு போகிற, நீ பேசுறதுனாலாம் ஒன்றும் அதனால ஒன்று கேட்டால் யோகி பாபு தலையிலிருந்து ஒரே ஒரு முடி ஒன்றும் உதற போகிறது இல்லை. இதுதான் உண்மை. நான் கேட்குறது அது கிடையாது. நீண்ட காலமாகவே யோகி பாபா வீழ்த்தணுன்றதுக்காகவே கங்கணம் கட்டி சில பேர் செயல்படுறான்.
ஆனா இப்ப தயாரிப்பாளரை பொறுத்த வரைக்கும் அத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு படம் எடுக்கிறாரு. அவருடைய எதிர்பார்ப்பா ப்ரொமோஷனுக்கு கதாநாயகன் வரணும்னு நினைப்பாங்க இல்லையா?
நான் கேட்கறது அந்த எதிர்பார்ப்பை அவர்லாம் சொல்லணும்.
ம்.
நான் கேட்கறது அதுதான். கஜானா படத்தோட தயாரிப்பாளர் இதை பேசியிருந்தால் கூட நம்ம அக்செப்ட் பண்ணலாம்.
ஆனா இதுக்கு முன்னாடி ராஜன் அந்த ப்ரொடியூசரும் பேசியிருந்தாரு.
நானும் அதுதான். இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திண்ணை பேச்சாளர்கள் இவங்கெல்லாம். இந்த ராஜா அந்த ராஜாலாம் என்னன்னு கேட்டிங்கன்னா எந்த படம் இப்போ தயாரிக்கிறார் அவர் சொல்லுங்கள்?
ம்.
ரிட்டையர்ட் ஆகணும் மனிதர் அவர், அவ்வளோதான் அந்த ராஜா. இவன் எந்த படத்தை எடுத்தானே தெரியல. இவன் யார்? இவன் முதல்ல நீங்கள் வந்து போகிற போக்கில் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றேன்னா ஒரு ஒரு கல்ட்டுனா ஒரு ஆளுமையை வந்து சினிமா ஆளுமையை வந்து யார் வேணால் இருக்கட்டும்மா, அது வேணால் யார் வேணால் இருக்கட்டும்.
ம்.
போகிற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தள்ளி விட்டு போயிட்டா தான் எப்படி? நீங்கள் ஏதாவது நேரடியாக அனுபவப்பட்டீங்களா? இல்லை உங்ககிட்ட ஒரு 9-7 லட்சம் கேட்டாரா? இல்லை கஜானா பட தயாரிப்பாளர்கிட்ட வந்து 7 லட்ச ரூபாய் கேட்டாரா?
ஒருவேளை கஜனா பட தயாரிப்பாளர்கிட்ட 7 லட்சம் ரூபாய் கேட்டிருந்தாரு. அப்படி இல்லைன்னா இவர்கிட்டயே 7 லட்சம் ரூபாய் கேட்டது உண்மையாக இருந்தா அப்போ இதை எப்படி அணுகிறது?
அதை தான் நான் சொல்கிறேன். அதை நான் தான் சொல்கிறேன். உண்மையாக இருந்தா இல்லை, முதல்ல உண்மையா
உண்மையாக ஒரு இவர் சொல்றாரு இல்லையா சார்?
நான் கேட்கறதில்ல, இதுதான் நான் சொல்கிறேன். இந்த ராஜா சொல்லாமல் அந்த கஜானா படத்தோட தயாரிப்பாளர் சொல்லியிருந்தாங்கன்னா அப்போ நம்ம பேசலாம்.
ஆனா இப்ப யோகி பாபு தரப்புல இருந்து இவர் தயாரிப்பாளரே இல்ல, நான் பார்த்தது இல்லைன்னு சொல்லிருக்காங்க தவிர நான் 7 லட்சம் ரூபாய் கேட்கலன்னு சொல்லலையே
அதுதான் இங்கே தான் நீங்கள் சொல்லணும். முதல்ல இவர் யாருன்றதே தெரியாது, இவருக்கு எங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அப்போ அது தொடர்பே இல்லாத போது இவர் கேட்கறதுன்றது வந்து கேட்டிங்கன்னா இவர் உத்தேசமாக ஒரு தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, யோகி பாபாவோட ஒரு நாள் கால் ஷீட் எவ்வளோ, அதை ஒரு தடவை சொல்லிட்டாங்க. 7 லட்ச ரூபா ஒரு நாளைக்கு கால் ஷீட்டு, அந்த கால் ஷீட்டை கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாரு சொல்லிட்டு செய்திகளை வந்து ஸ்ப்ரெட் பண்ணாங்க. அதை வச்சு அவர் பேசுகிறாரு.
சார். ஆனா இப்போ ஒரு நாளைக்கு அவருடைய நடித்த படத்தினுடைய ப்ரமோஷனுக்காக அவர் தான் கதாநாயகனா இருக்கிறாரு. ஆனா இப்போ ஒரு நாளைக்கு கால் ஷீட் அந்த 7 லட்சம் ரூபாய் நான் அந்த படத்தை விட்டுட்டு வேற ஒரு கால் ஷீட் கொடுத்த படத்தை விட்டுட்டு வரேன்னா எனக்கு 7 லட்சம் ரூபாய் தரணும்னு சொல்றது நியாயமான்றதான கேள்வியா இருக்கு.
இல்லை, நான் கேட்கறது என்னன்னா, யார் அப்படி கேட்டாங்க, அதுக்கு ஆதாரம் எங்க? இப்போ யோகி பாபு கேட்டதா சொல்கிறாங்கல்ல, கேட்டதா கேட்குறேன்.
கேட்டதா சொல்றாங்க இல்லையா சார்? ஒருவேளை கேட்டிருந்தால் அது கரெக்டான்னு கேக்குறேன்.
இல்லை இல்லை, கேட்டுதான் தவறு.
ம் ம்
ஆனால் கேட்கலல்ல, இதான் இப்போ கேட்டதுக்கான ஆதாரத்தை ஏதாவது போடணும். யோகி பாபு டிமாண்ட் பண்ணாருங்க. யாராவது வெளிப்படையாக வந்து யோகி பாபு நான் இந்த விஷயத்துக்காக நான் கூப்பிட்டேன், அவர் இல்லை, உண்மையில் அதை மறுக்க வேண்டிய அவசியமே இல்லை.
நான் 7 லட்சம் ரூபாய் கேட்கலன்னு அவர் மறுக்கவே இல்லையே சார். ம்
நீங்கள் பொய்யான தகவல் சொல்லிருப்பீங்க, எல்லாத்தையும் உட்காந்து மறுத்துட்டு இருக்க முடியுமா? அவர் எதையுமே இல்லை. அழைப்பு கூட இது கூட நான் கேட்டால் செய்தியாக தான் போட்டுருக்குறாங்க. யோகி பாபு தரப்பில் விளக்கம் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அவர் எதுவும் பேசவே இல்லை.
ம் தொடர்ந்து யோகி பாபு அவர்களை இந்த மாதிரி கீழே கொண்டு வரணுன்றதுக்காக என்ன இது?
இதுதான் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காமெடினா யாரும் இல்லாத சூழலில் யோகி பாபு மட்டும்தான் இன்னைக்கு ஃபீல்டில் இருக்கிறார். அப்படி அந்த காமெடின்றதை தாண்டி அவர் வந்து ஒரு கதாநாயகன் சொல்லி போகிறார். இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொறாமை இருக்குது அவர் மேலே, ஒரு காழ்ப்புணர்வு இருக்குது, நீண்ட காலமாகவே இருக்குது.
ம் ம்
ஒரு சிலர் வாய்ப்பு கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கால் ஷீட் கேட்டு கொடுக்காத கூட ஒரு காயம் கூட இருக்கும் அவங்க மனசில். நம்ம கால் ஷீட் கேட்டோம் கொடுக்கல, அப்போ அது அந்த வன்மத்தை எப்படியாவது தீர்த்துக்கணும் அப்படியான சில பார்வைகள்லாம் இருக்குது. இங்கே ஒரு விஷயம் நடக்கணும். இவங்க காலங்காலமாக இவங்க வந்து கஷ்டப்பட்டு அடி உதப்பட்டு மிதிப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு ஒரு படியாக ஒரு ஒரு படியாக ஏறி மேலே வந்துட்ட பிறகு அவங்களை ஈஸியாக தள்ளி விடுறது வந்து எட்டி ஒதிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த வேலை தான் இது.
ம்
இந்த ராஜா நான் கேட்குறேன், இவன் பேசினான்ல இன்றைக்கி, அவன் ஏதோ ஒரு படம் தயாரிச்சான்ல, அன்றைக்கி இதே யோகி பாபு வந்து ஒரு வாய்ப்பு கேட்டிருந்தான்னு வச்சுங்க, இவன் கொடுத்துருப்பானா?
ம்
தயாரிப்பாளர் தான் நீ, பெரிய அப்பாட்ட எத்தனை படம் தயாரிச்சானோ தெரில அவன், சரிங்களா? யாருன்னே தெரியலன்னு சொல்கிறாங்க. நம்ம சொன்னால் பரவாயில்ல, அந்த ஃபீல்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க, யாருன்னே தெரியலன்னு சொல்லிட்டு. தயாரிப்பாளர் சங்கத்தில் ஏதோ வந்து ஒரு செயற்குழு உறுப்பினர் ஏதோ ஒன்று சொல்கிறாங்கன்னு வச்சுங்க. நீங்கள் அந்த ஒரு கெப்பாசிட்டி வச்சுக்கிட்டு நேராக வந்து கேட்டால் ஒரு நடிகன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேவலம் உண்மையாக தான். இப்போ நான் சொல்கிறேன், இதே கஜானா பட தயாரிப்பாளர் இதை பேசியிருந்தாங்கன்னா, இல்லை அவர் வந்து உங்ககிட்ட ஏதாவது ஷேர் பண்ணிக்கிட்டாரா? அவர் இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை. அவர் வந்து ஒரு மரியாதைக்காக அழைச்சோம், அந்த தயாரிப்பாளர் கவுன்சிலில் வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஏதோ ஒரு மெம்பர் சொன்னாங்கன்னு கூப்பிட்டோம் நம்ம, அவ்வளோதான். அவங்க சார்பில் தான் அவங்க வந்திருந்தார், அவர் அந்த மேடையை பயன்படுத்திக்கிட்டாரு.
ம்.
ஸோ அவங்களுக்கும் இவங்களுக்கும் நல்ல பாண்டிங் இருக்குது. வந்து அந்த கஜானா பட தயாரிப்பாளர் நிறுவனத்துக்கும் யோகி பாபுக்கும் நல்ல நல்ல நெருக்கம் இருக்குது. நாளைக்கு சக்ஸஸ் மீட்டில் ஒன்றாயிட்டாங்க, நீங்கள் எங்கே வச்சு பார்த்து மூஞ்ச நான் கேட்குறேன்.
ம். அப்போ இது வந்து
இதெல்லாம் வந்து ஒரு என்ன கேட்டால், யோகி பாபை வந்து வீழ்த்தணும்னு நினைக்கிற சில தீய சக்திகள் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வந்து அப்படியே ஒன்றா சேருது.
ம். இப்ப மறைமுகமா தயாரிப்பாளர் தான் வந்து இவர் மூலியமா சொல்ல வச்சிருப்பாரா அப்படின்ற கேள்வியும் வருது இல்லையா?
இல்லை நான் சொன்னேன், அது வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே பேசிப்பாங்கல்ல. இப்போ அடுத்தது அவங்க கண்டிப்பாக ஏதாவது மறுப்பு அறிக்கை விடுவாங்க. அவர் பேசுறதுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு கூட அறிக்கை விடலாம். சில நேரங்களில் சில மனிதர்கள் வந்து கேட்டினா இந்த மேடைகளை பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ யோகி பாபா வீழ்த்தத்துக்கு ஒரு டீம் இருக்குன்னு கேட்டினா அவங்களுக்கு ஒரு மேடை தேவைப்படுது.
ம், ம்.
இது போன்ற மேடையை பயன்படுத்திக்கிறாங்க, அவ்வளோதான்.
Okay sir. Yogi Babu அவர்கள்
இப்போது யோகி பாபு தரப்புல இருந்து இதுக்கு வந்து நேரடியாக வந்து நான் 7 லட்சம்லாம் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா வர ஐடியாவே இல்லைன்னு வச்சுக்கோங்க ஒருத்தருக்கு, அவங்க ஏன் கேட்கணும்?
ம், ம்.
அவங்களால நீங்கள் 7 லட்சம் இல்லை 14 லட்சம் கொடுத்தா கூட வர முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே ஷூட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ரெகுலராக ஷூட்டிங் இருக்கும், அப்போ வர முடியாது, அவ்வளோதான். இப்படி இருக்கலாம்ல, உங்கள் படத்தை முடிச்சு கொடுத்துட்டான் அவ்வளோதான்.
ம். ம், ம்.
அதுக்கு ப்ரொமோஷனுக்கெல்லாம் வரணும்னு இப்போ நான் கேட்குறேன், எல்லாரும் ப்ரொமோஷன் வந்துடுறாங்களா? இப்போ நீங்கள் நயன்தாரா கேட்ப வேறு நடிக்கிறேன், அப்போ காமெடின்னா உங்களுக்கு ஈஸியாக கேட்டுருவீங்க. இப்போ இதே நான் வந்து கேட்குறேன், இந்த ராஜான்றவன் கேட்டால் நயன்தாரா வந்து படம் ப்ரொமோஷனுக்கு வரமாட்டாங்கன்னு பேசுவியா நீ?
ம்.
யோகி பாபு மேலே உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு காழ்ப்புணர்வு, இங்கே நிறைய குரூப்பிசம் இருக்குது. எப்படியாவது மீண்டும் வந்து வடிவேலை கொண்டு வந்து ஒரு காமெடியனா வந்து மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுக்கணும்னு பிளான் பண்ணுறாங்க. அதுக்கான முயற்சிகள் எடுத்தாங்க, ஃப்ளாப். இதோ இப்போ இந்த கேங்கர்ஸ் வந்து ஃப்ளாப்பு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கஜானா வந்து ஹிட் ஆச்சுன்னா என்ன ஆகும் நீங்கள் சொல்லுங்கள். வடிவேலு நடித்த கேங்கர்ஸ் படம் வந்து ஃபெயிலியரு, யோகி பாபு நடித்த வந்து கஜானா படம் வந்து சூப்பர் ஹிட்டு.
ம்.
இப்போ புரியுதுங்களா நோக்கம் என்னன்ட்டு? பேசினாலுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா கஜானா படம் ஃபெயிலியர் ஆகணும். எந்த தயாரிப்பாளரும் அப்படியே சில முரண்கள் இருந்தால் கூட ஒருத்தர்கிட்ட சொல்லி பேச வைக்க மாட்டாங்க. ஏன்னா இது அவருடைய படத்தோட பிரச்சனை. இது நாளைக்கு இது ஒரு பூதாகர பாய் வந்து கொஞ்சம் வந்து யோகி பாபுன்ற அந்த பிம்பம் டேமேஜ் ஆனால் கூட படத்தை பாதிக்கும்.
ஆனா படத்துடைய தயாரிப்பாளர் இன்ன வரைக்கும் எந்த ஒரு அறிக்கையும் கொடுக்கல. அவருடைய பெயர் தான் வந்து வெளில வருது.
அதுதான் இல்லை, அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க இல்லை அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவர் பேசியிருக்கார் யோகி பாபு தரப்பில் பேசி அவர் விளக்கம் கொடுத்துருக்கிறார்.
இவர் தான் படத்துடைய தயாரிப்பாளர்னு போயிட்டு.
என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை பெருசுப்படுத்தாதீங்க, அவர் யாருன்னு தெரியாது, ஒரு மேடையை பயன்படுத்திக்கிட்டாரு, நமக்குள்ள நல்ல ஒரு உறவு இருக்குது, நம்ம ஃப்யூச்சர் பிளான் நிறைய இருக்குது நமக்குள்ள, ஸோ இதை வந்து நீங்கள் பெருசு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி டைரெக்டாக அவர் வருத்தம் தெரிவித்து அவங்களுக்குள்ள கரஸ்பாண்டிங் பேசிக்கிட்டாங்க.
ம்.
யார்? யோகி பாபுவும் வந்து கஜானா பட தயாரிப்பாளரும். ஸோ அவர் நோவேர் ஆகிட்டார். யாரும்? இந்த ராஜான்ற நபர். இப்போ நான் கேட்குறது கேட்டால் இவங்களுக்கெல்லாம் என்ன அஜெண்டா?
ம்.
யோகி பாபா எப்படியாவது மண்ணை கவ வைக்கணும், யோகி பாபா எப்படியாவது கீழே தள்ளணும். கீழே தள்ளுங்க, யார் ஆல்டர்னேட்டு?
இன்றைக்கி முடிசூடா மன்னனாக தான் இருக்கிறாரு. காமெடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரசிக்கலாம், இல்லை ஒருத்தர் ரசிக்காமல் போகலாம். இன்றைக்கி வந்து இந்த மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஹாலிடேஸு. இந்த கஜானா படம் நீங்கள் ஒன்றா பாருங்கள், கேங்கர்ஸ் படம் ஃபெயிலியர். வடிவேலை மீண்டும் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறாங்க,
ம்.
எப்படியாவது வந்து ஒரு பழையபடி கொண்டு வரணும்னு. ஸோ நிற்கலை, படம் அவுட் ஆயிடுச்சு. காமெடியே மொக்க காமெடி சொல்லிட்டாங்க. நான் கேட்குறேன் வந்து யோகி பாபு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில பயிற்சியெல்லாம் பேசியிருக்கிறான்ல, அவர் காமெடி இல்லை அது இல்லை இது இல்லை, அப்போ ஏன் பின்னாடி ஓடுறாங்க?
ம்.
யோகி பாபு இன்றைக்கும் கால் ஷீட் டைட்டாக இருக்குமா? கால் ஷீட் இல்லைன்னா வந்து வீட்டில் இருந்தா ரெஸ்ட்டில் இருந்தாருன்னா இந்த ப்ரொமோஷன் வந்துட்டு இருப்பார்ல. அவர் படம் சரியாக நடிக்கலை, அவர் நிறைய வந்து பணம் கேட்குறாரு அப்படிலாம் நீங்கள் சொல்கிறீங்களா? ஏன் பின்னாடி ஓடுறீங்க? அப்போ உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கிறனால தான் பின்னாடி ஓடுறீங்க, சும்மாலாம் ஓடிட மாட்டாங்க. இப்போ அவர் சும்மா இருக்கிறாருன்னு வச்சுங்க, அப்போ வருவார்ல, அவர் வந்து ப்ரொமோஷனில் கலந்துப்பார்ல.
ம்.
அப்போது ஏற்கனவே ஒத்துக்கிட்ட கால் ஷீட்டுக்கு அவர் போகிறது முக்கியமாக, இல்லை ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படத்தெல்லாம் நடித்து முடித்து கொடுத்த பிறகு அது படத்தோட ப்ரொமோஷனுக்கு வர்றது முக்கியமாக? நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
ஏற்கனவே அங்கே வந்து பார்த்தா பல தயாரிப்பாளர்கள் வந்து கரெக்டாக பணத்தை கொட்டி வந்து படம் வந்து எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த படத்தில் நடிக்கணும். அதில் இன்னொரு சில சுமைகள் இருக்குது. சோலோவாக நடிக்கிறது இல்லாமல் கேட்டால் பெரிய ஸ்டார்களோடு நடிக்கிறாருன்னு வச்சுங்க.
ம்.
அப்போ பெரிய ஸ்டார்கள் வந்து இவங்களுக்காக வந்து வெயிட் பண்ணுவாங்க அங்கே. இப்போ உதாரணத்துக்கு அஜித்தோ விஜயோ இல்லை அது மாதிரி பெரிய நடிகர்கள் வந்து சிவகார்த்திகேயனோ விஜய் சேதுபதியோ அங்கே வந்து நடிக்கும்போது இருக்கும்போது அவங்களோட சேர்ந்து ஒரு காம்போ வந்து பண்ணுறாரு வச்சுங்க, கம்பைண்டாக பண்ணுறாரு வச்சுங்க. அப்போ வந்து அங்கே போகணும்ல, அவங்க வெயிட் பண்ணுவாங்கல்ல, அவங்க கால் ஷீட்டும் பாதிக்கும்ல. முட்டாள்களும் பேச சினிமாவை பற்றி புரியாத பேசியிருக்கிறாங்க. ஒரு கால் ஷீட் கொடுத்தாச்சுன்னா அந்த கால் ஷீட்டில் கமிட் ஆகிட்டாங்கன்னா அன்றைக்கி டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கட் பண்ணிட்டு வர முடியும்? நல்லது கெட்டதுக்காக போக முடியாது முதல்ல, தெரியுமா? முதல்ல இந்த சினிமா வாழ்க்கையில் இருக்கிறவங்க பல பேர் நல்லது கெட்டதுக்கு போக முடியாது. ஏன்னு கேட்டால் ஷூட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான வந்து இருக்கும்.
சார், ஆனா அவரு படமே வந்து ஒரு குழந்தை மாதிரி, அந்த குழந்தைய வந்து ஒழுங்கா போய் சேர்க்கணும்.
இதெல்லாம் இந்த தத்துவம்லாம் அவன் எவன் அப்புறம் நல்லா சொல்லுவாங்க. இந்த தத்துவம்லாம் எல்லாருக்கும் தெரியும், யாருக்கு தெரியாது?
ம்.
படம் குழந்தை மாதிரி, உன் குழந்தை மாதிரி, ஏன் குழந்தை, எல்லாருக்கும் தெரியும் அந்த தத்துவம்லாம். அதுக்காக குழந்தைய ரோட்டில் விட்டாங்க, பைத்தியம் போல பேசுகிறான் அவன். அவங்களாம் ஒரு தயாரிப்பாளராக அவன் பைத்தியம் போல பேசுகிறான். குழந்தைய ரோட்டில் விட்டாங்க, எல்லாம் படத்தெல்லாம் எல்லாம் முடித்து எல்லாம் பந்தோபஸ்து பண்ணி குழந்தைய பெற்று அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் செஞ்சு எல்லாம் முடிஞ்சு அது வந்து கட்டினா வந்து இப்போ வந்து அது வந்து விளையாடணும், அவ்வளோதான். சும்மா அதை விட்டு கொஞ்சம் உதாரணம் வந்து சரியான உதாரணம் கொடுக்கணும். ரோட்டில் விட்டாங்க, இல்லை படத்தை பாதியில் கட் பண்ண விட்டாங்களா, இல்லை பாதியில் விட்டு போயிட்டாரா? படம் எல்லாம் நடித்து முடிச்சாச்சு, டப்பிங் பேசி முடிச்சாச்சு, படம் ப்ரொமோஷன் ரெடி ஆகிடுச்சு, 18ஆம் தேதி ரிலீஸு. அந்த ப்ரொமோஷன் வராத வந்து வராது போயிட்டு உன்னுடைய பிள்ளை உன்னுடைய பிள்ளை, அவன் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறான். யோகி பாபு கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறார், படம் சக்ஸஸ்.
ம்.
உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இல்லை. அதான் குழந்தை பிறந்துச்சு, அது ஆயிடுச்சு இது ஆயிடுச்சு சொல்லி பணாத்திட்டு இருக்கான் பைத்தியம் போல. படம் ரிலீஸ் ஆகுது, படம் ஓடுது. சும்மா அதை விட்டுட்டு கேட்டால் வந்து இது வந்து நல்லா தெரியுது உங்களுக்கு. யோகி பாபு மேலே சில வன்மம் இருக்குது, தயாரிப்பாளர்களுக்கு இருக்குது. அதுக்கு காரணம் கேட்டால் நமக்கு கால் ஷீட் கேட்குறான், கேட்டால் கொடுக்க மாட்டேன்னா அவங்களுக்கு கொடுக்குறான். இது மாதிரி போட்டி இதெல்லாம் நிறைய வரும். எல்லாருக்கும் அந்த சிக்கல் வந்திருக்கு. கடந்த காலத்தில் வந்து ரஜினிக்கு சிக்கல் வந்திருக்கு, கமலுக்கு எல்லாருக்கும் வந்திருக்கு, விஜய்க்கு எல்லாருக்கும் வரும். இவங்க கேட்டு இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு வந்து இவங்க கால் ஷீட் கொடுக்கலன்னா உடனே வன்மத்தை கூட்டுவாங்க. இவன் ஏதோ ஒரு வகையில் வந்து கேட்டினா வந்து யோகி பாபு கிட்ட கேட்டு ஏதாவது ஒரு நிராகரிப்பு நடந்திருக்கும். யோகி பாபு ரிஜெக்ட் பண்ணியிருக்கலாம். அப்போ இல்லை இவனை சார்ந்தவனுக்கு ஏதாவது ரிஜெக்ஷன் நடந்திருக்கும். அப்போ உடனே இப்படி எடுத்து விட்றோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது.
ஓகே
யோகி பாபு பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விஷயம் நல்லா சொல்லிடுவேன். இந்த சம்பளம் விவகாரம்லாம் வந்து கேட்டிங்கன்னா அவங்களுக்கு தான் தெரியும். இன்னொருத்தருக்கு போகிற போக்கில் நீங்கள் பாட்டு 7 லட்சம் கேட்குறாரு, 9 லட்சம் கேட்குறாரு, 15 லட்சம் கேட்குறாரு, நீங்கள் போகிற போக்கில் சொல்ல முடியாது. உண்மையாக அவங்களுக்கு தான் தெரியும் என்னன்ட்டு, அவங்களுக்கு நிஜ சம்பளம் என்னன்றது அவங்களுக்கு தான் தெரியும். இந்த படத்துக்கும் சம்பளத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து பார்த்தீங்கன்னா படம் முடிச்சாச்சு, அவர் ஏதாவது பேசியிருந்தாருன்னா நம்ம ஏற்றுக்கலாம். ரோட்டில் போகிற வரோம் ஏதோ வந்து, அதுதான் நான் சொல்கிறேன். இந்த ராஜான்றவன் பேசுனால அவனை கூப்பிட்டது எதுக்கு? இலை எடுக்கிறதுக்காக கூப்பிட்டாங்க. எண்ணின்னு இருக்கான் உட்காந்து. இதுதான் பிரச்சனை, வேறு ஒன்றுமே கிடையாது. சொல்லுவாங்க ஊரில் பழமொழி சொல்லுவாங்க, உன்னை இலை எடுக்க கூப்பிட்டா வந்து எண்றதுக்கு கூப்பிட்டான். இப்போ கிட்டத்தட்ட அந்த மனநிலை தான் இருக்கிறாரு அந்த கஜானா படத்தோட தயாரிப்பாளர். இவனை இலையை எடுக்க தான் கூப்பிட்டோம், அவன் எண்ணின்னு இருக்கிறான் அப்படின்றது தான் அது பொருள்.
ஓகே சார், யோகி பாபு அவர்கள் மீது வந்து சர்ச்சை குறித்து பல விஷயங்களை எங்கிட்ட பகிர்ந்துக்கிட்டது மிக்க நன்றி.
நன்றி.